Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. Actually நான் தான் லேட்டாக வீடியோ பண்றேன், சரியா? ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன்ல சில பல குழப்பங்கள் எல்லாம் இருந்துச்சு. ஸோ இது உண்மைதானா அப்படின்னு தெரியறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ அஃபிஷியலி நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. நான் இப்போ ஆர்ஆர்பி சென்னை வெப்சைட்லேயே இருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா C E N number one bar twenty twenty four recruitment of assistant loco pilot A L P, சரியா? ஸோ இதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இங்கே டூ தௌசண்ட் எயிட்டீனோட ஏஎல்பி நோட்டிஃபிகேஷனை கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக்காக இருந்தது என்னன்னா வேகன்சி, சரியா? ஸோ அதுல இருந்தே நான் ஸ்டார்டிங்ல இருந்தே போறேன், யாரும் பேனிக் ஆக வேண்டாம், நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போறேன், சரியா? ஸோ வீடியோவை மறக்காம எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ டுவெண்ட்டி எயிட்டீன்ல வந்த ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் இது. நான் ஏன் இதை கொண்டு வரேன் அப்படின்னா சில விஷயங்கள் முக்கியமாக மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ டுவெண்ட்டி எயிட்டீன்ல வந்த ஏஎல்பி அண்ட் டெக்னீஷியனோட மொத்த வேகன்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா twenty six thousand five hundred and two, சரியா? Twenty six thousand five hundred and two. And notification எப்போ வந்ததுன்னு கேட்டிங்கன்னா மார்ச் மந்த்ல க்ளோஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோ, சரியா? மார்ச்சோட அப்ளை பண்ணியெல்லாம் முடிச்சிட்டாங்க. Okay, March fifth. So மார்ச்சோட அப்ளை பண்ணி முடிச்சிட்டாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வேகன்சி தான் அப்படின்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். பட் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட்டீன்ல ஒன்பதாம் மாசம், அதாவது செப்டம்பர்ல மறுபடியும் சில சேஞ்சஸ் நீங்க பண்ணலாம்னு சொல்லி அவங்க விட்டுருந்தாங்க. மாடிஃபிகேஷன் மாடிஃபிகேஷன் மட்டும் இல்லாம ரிவிஷன் ஆஃப் வேகன்சிஸ் பண்ணாங்க. அதாவது அதே ஏஎல்பி அண்ட் வேகன்சில இதுக்கு முன்னாடி எவ்வளவு வேகன்சி பார்த்தீங்க, அந்த டுவெண்ட்டி எயிட்டீன்ல twenty six thousand five hundred and two இருந்த vacancy sixty four thousand three seventy ஒன்னா மாறிச்சு, ஏஎல்பி அண்ட் டெக்னீஷியன் சேர்த்தே, சரி? ஏன் இதை நான் டீட்டெயிலாக சொல்றேன் அப்படின்னா இன்னைக்கு வந்த நோட்டிஃபிகேஷன், அதாவது detailed centralised employment notice C E N number zero one bar twenty twenty four, இன்னைக்கு வந்த நோட்டிஃபிகேஷன்ல ஒரு பெரிய ஷாக் என்னன்னா டெக்னீஷியன் வேகன்சியே இல்லாம வெறும் ஏஎல்பி வேகன்சிஸ் மட்டும் வந்துருது. அண்ட் அந்த வேகன்சியும் ரொம்ப ரொம்ப கம்மி, நம்ம நினைச்சதை விட கிட்டத்தட்ட பத்து மடங்கு கம்மியாயிருக்கு. வெறும் ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு வேகன்சிஸ் தான். ஸோ டெஃபினட்டா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் டெக்னீஷியனோட நோட்டிஃபிகேஷனை கொஞ்சம் தள்ளியே கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ யாரும் பேனிக் ஆக வேண்டாம், அப்ளை பண்றவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிருங்க. நோட்டிஃபிகேஷனை பத்தி நான் ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோல சொல்றேன். ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா centralised employment notice number C E N number one bar twenty twenty four. Opening date of application பார்த்தீங்கன்னா நாளைக்கு டுவெண்ட்டி ஜான்வரி. க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா நைன்டீன்த் ஃபெப்ரவரி டைமோட கொடுத்துருக்காங்க. கரெக்ஷன் விண்டோ வந்து ஒன்று ஓப்பன் ஆகும், அது வந்து டுவெண்ட்டி ஃபெப்ரவரியிலேருந்து டுவெண்ட்டி நைன்த் ஃபெப்ரவரி இருக்கும், சரியா? ஸோ அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டு Level two, basic pay வந்து nineteen thousand nine hundred, A one medical standard இருக்கணும். ஏஜ் எயிட்டீன் டு தேர்ட்டி, யூஆரா இருந்தா அன்ரிசர்வ்ட் கேண்டிடேட்ஸ்க்கு. So total vacancy five thousand six ninety six இப்போதைக்கு, பேனிக் ஆக வேண்டாம், சரியா? ஸோ நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், ஏ ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்க. ஏ ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் நீங்க கிளியர் பண்ணல அப்படின்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஏ ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்னா என்ன? ஐ ஸ்டாண்டர்ட். மெயினாக உங்களோட ஐ ரொம்ப கிளியரா இருக்கணும் ஏஎல்பிக்கு. இந்த ஏ ஒன் ஸ்டாண்டர்டை பத்தி தெரியாதவங்க ஒரே ஒரு விஷயம் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்றேன், எனக்கு இவ்வளோ பவர் இருக்கு, அவ்வளோ பவர் இருக்கு, நான் எலிஜிபிளா அப்படின்னு என்ன கேட்கறத விடவும் நீங்க ஏதாவது ஒரு ஐ ஸ்பெஷலிஸ்ட் போயிட்டு ஏ ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் எனக்கு பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா போதும். அகர்வால் ஹாஸ்பிட்டல் இருக்குது, நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது இல்லையா, வாசனாய்க்கா இருக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போனீங்கன்னா two hundred rupees to three hundred charge பண்ணுவாங்க. ஏ ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு இருக்கா அவங்க கண்ணுக்குன்னு அவங்களே கிளியரா சொல்லிடுவாங்க. So A one medical standard இல்லாதவங்க இப்பயே ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டாம், டெஃபினட்டா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் பெருசுங்கிறதுனால என்னென்ன பாயிண்ட்ஸ் தேவையோ அதை மட்டும் நான் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, candidates waiting for final results of prescribed educational technical qualifications are not eligible to apply. So இந்த போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் இல்லாதவங்க எலிஜிபிலிட்டியே கிடையாது. அதாவது ஃபைனல் ரிசல்ட்டுக்கு இப்போதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்க எலிஜிபிளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இங்கே கிளியரா கொடுத்துட்டாங்க பாருங்க. Medical fitness, candidates must ensure that they fulfill the prescribed medical standards for the post of A L P. Candidates who are found medically unsuitable for this post shall not be given any alternative appointment. So A L P க்கு நீங்க அப்ளை பண்ணிட்டு மெடிக்கல் ஃபிட்னஸ்ல, அதாவது மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் அந்த ஏ ஒன் கிளியர் பண்ணல அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவா வேற அப்பாயின்மெண்ட்லாம் தரமாட்டோம் கிளியரா சொல்லிட்டாங்க. Age as on first July two thousand twenty four படி எயிட்டீன் டு தேர்ட்டிக்குள்ள நீங்க இருக்கணும். யூஆரா இருந்தீங்கன்னா, அன்ரிசர்வ்டு கம்யூனிட்டியா இருந்தீங்கன்னா, சரியா? தென் ஆர்ஆர்பிஸ், அதாவது நிறைய ஆர்ஆர்பி ஜோன்ஸ் இருக்கு இல்லையா, ஒருத்தர் ஒரு ஜோன்ல மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். Candidates can choose only one R R B and indicate their preference for railway zones notified under that chosen R R B only. ஓகேவா? தென் ஆன்லைன் அப்ளிகேஷனை பத்தி நான் இப்போ உங்களுக்கு சொல்லவே இல்லை. நான் ஒரு அப்ளிகேஷனே போட்டு உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ ஷோ பண்றேன். ஸோ அந்த டவுட் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம், சரியா? Short listing of candidates for the second stage C B T shall be done R R B wise at the rate of fifteen times the vacancies for that R R B. May increase or decrease as per the recruit requirement for the railway administration. It will be based on their merit in C B T one. Marks will be normalized in all the stages of exam that involve multiple shifts. The shortlisted candidates for C B T two shall be informed through official R R B websites as well as via S M S and email. So என்னன்னா ஸ்டேஜ் ஒன்ல இருந்து ஸ்டேஜ் டூக்கு பதினஞ்சு மடங்கு கேண்டிடேட்ஸ் செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நூறு பேர், நம்பர் ஆஃப் போஸ்ட் நூறு இருக்கு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு பேரை செலக்ட் பண்ணுவாங்க சிபிடி டூக்கு, ஸ்டேஜ் டூக்கு, சரியா? நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு உங்களோட சிபிடி ஒன்லையும் சரி, சிபிடி டூலையும் சரி. ஒன் தேர்ட் நெகட்டிவ் மார்க் போகும். அதாவது ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா zero point three three mark கம்மி ஆகும், ஓகேவா? தென் பேண்ட் ஐட்டம்ஸ், இந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் எல்லாமே உங்களுக்கு தேவையில்ல, தேவைப்படுற சிலதை நான் சொல்றேன். Before applying for the post against this notification, candidate should satisfy themselves that they fulfill all the eligibility norms, including age, educational qualification and medical standard. So இவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்க, இது எல்லாத்துக்குமே நீங்க எலிஜிபிளா இருந்தா மட்டும் அப்ளை பண்ணுங்க, ஓகேவா? Then candidates uh, who submit more than one application against the C E N will be summarily rejected and will be debarred from all future examinations of R R B and Railway Recruitment Cell. Similarly, candidates who are attempting to submit multiple applications with minor changes of information or facts to more than one railway or multiple applications to the same railway will be summarily rejected, and such candidates will also be debarred for from all future examinations of R R B and R R C. So ஒருத்தர் ஒரு அப்ளிகேஷன் தான் ஒரு ஜோன்ல போட முடியும் அப்படிங்கிறத கிளியரா சொல்லியிருக்காங்க. வேற வேற ஜோன்ல ட்ரையே பண்ணாதீங்க, ஓகேவா? தென் உங்களுக்கு எது எது தேவையோ நான் அதை மட்டும் சொல்றேன். மிச்சம் எல்லாம் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது நான் உங்களுக்கு கிளியரா சொல்லிடுறேன், சரியா? Then R R Bs reserve the right to change, modify, add, delete any terms and conditions of recruitment under the C E N and necessi- uh, necessitated and applicable at any stage. So எந்த சேஞ்சஸ் வேணா பண்ணுவாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. தென் இந்த பாயிண்ட் டூ பாயிண்ட் டூ, இந்த பாயிண்ட் பாருங்க. Vacancies. Please note that these vacancies may increase or decrease as per the requirement of the railway administration. The parameters of the post in the C E N is at Annexure A and the R R B wise vacancies are at Annexure B. So vacancies கட்டாயமா ஏறலாம் இல்லை இறங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பயுமே ஒன்ஸ் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது விடும்போது அவங்க அட் பிரசன்டான வேகன்சிஸ் சில சமயம் குறைவா கூட ரிலீஸ் பண்ணுவாங்க. லைக் நான் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் அப்கமிங், அதாவது அடுத்தடுத்த வருஷத்துக்கான வேகன்சிஸ், இப்போ ஏஎல்பிலலாம் நிறைய ரிட்டையர்மெண்ட்ஸ் எல்லாமே இருப்பாங்க இல்லையா ஃபியூச்சர்ல. ஸோ அவங்களோட வேகன்சிஸ் இது எல்லாத்தையும் டியூ கோர்ஸ்ல, அதாவது சில மாசங்களுக்கு அப்புறம் இன்க்ரீஸ் பண்ணி அதை தனியாக ஒரு நோட்டிஃபிகேஷனாக விடுவாங்க, இந்த மாதிரி வேகன்சிஸ்ல சேஞ்சஸ் பண்றோம் அப்படின்னு. ஸோ யாரும் வெக்ஸ் ஆக வேண்டாம், இந்த பாயிண்ட்டை மெயினாக பாருங்க. Then standards of medical fitness. Candidates called for D V will have to pass requisite medical fitness test conducted by the railway administration to ensure that they are physically fit to carry out the duties connected with the post. Visual acuity standard is an important medical fitness for railway service. The medical recruitment requirements for the post of assistant loco pilot of the C E N are outlined below. So main medical standard தான் ஏ ஒன் நீங்க கிளியர் பண்ணி ஆகணும். மற்ற எல்லாமே நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கும் மெடிக்கல்ல. அதாவது உங்களோட B P test, sugar test, E C G, lung x-ray, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காமனா எல்லா போஸ்ட்டுக்கும் எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க. ஐ மட்டும் கொஞ்சம் ஐ லெவல்ல பார்ப்பாங்க, சரியா? இந்த டெஸ்ட் எல்லாம் நீங்க கிளியர் பண்ற மாதிரி இருக்கும். Distant vision six bar six, six bar six without glasses with fogging test, Must not accept plus two diopter. பவர்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. Near vision zero point six, zero point six without glasses and must pass test for color vision, binocular vision, field of vision, night vision, mesopic vision, etcetera. So colour colour பிளைண்ட்னஸ்லாம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு ஏ ஒன் ஸ்டாண்டர்ட் நீங்கள் இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்க தயவு செஞ்சு ஒரு லை ஒரு ஐ ஸ்பெஷலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுறது இம்பார்ட்டன்ட். ஓகேவா? The above medical standards are indicative and not exhaustive and apply to candidates in general. So இதெல்லாம் வந்து ரயில்வே மெடிக்கல் மேனுவல் இதில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம போக தேவையில்ல, சரியா? Candidates who have undergone LASIK surgery or any other surgical procedure to correct refractive error are not eligible for the post of A L P. Candidates have to submit declaration in Annexure six A during D V. So ஏதாவது சர்ஜரி ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் டைம்ல ஒரு பிரச்சனையும் இருக்காது. C B T one, C B T two, psycho test வரைக்கும் நீங்கள் போகும்போது சைக்கோ டெஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு ஐ சர்டிஃபிகேட் வந்து வாங்குற மாதிரி இருக்கும் டாக்டர்ஸ் கிட்ட. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ப்ராப்ளம் வரும், டெஃபினட்டாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதுதான் சொல்லியிருக்காங்க. தென் இதெல்லாம் ஜென்ரலாக சொல்றது ஏஜ் லிமிட். ஸோ நீங்கள் யூஆரா இருந்தீங்கன்னா எயிட்டீன் டு தேர்ட்டி, ஓகேவா? சப்போஸ் ஓபிசியா இருந்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், அதாவது ஓபிசியா இருந்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அண்ட் எஸ்சி பார் எஸ்டியா இருந்தா பதினெட்டுல இருந்து சாரி பதினெட்டுல இருந்து முப்பது பிளஸ் அஞ்சு முப்பத்தஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் எஸ்சி பார் எஸ்டியா இருந்தா, ஓகேவா? தென் எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னலா த்ரீ இயர்ஸ் ஆஃப் ரிலாக்ஸேஷன் தராங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் you are and இடபிள்யூஎஸ்க்கு, ex serviceman O B C நான் கிரீமி லேயருக்கு six years, ex serviceman S C and எஸ்டிக்கு extra eight years and then accordingly. Okay. Date of birth of candidate shall be, should be between the dates given below. So நான் அதுக்கு சொன்ன மாதிரி இருக்கணும் ஏஜ், சரியா? யூஆர்ஆ இருந்தீங்கன்னா அன்ரிசர்வ் கேண்டிடேட் கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா டூ செவன் நைன்டீன் நைன்டி ஃபோருக்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. அதே மாதிரி ஓபிசியா இருந்தீங்கன்னா டூ செவன் நைன்டீன் நைன்டி ஒனுக்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. எஸ்சி அண்ட் எஸ்டிஆர் இருந்தால் டூ செவன் நைன்டீன் எயிட்டி நைனுக்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. இதுக்கப்புறம் நீங்க இதுக்கு அடுத்த மாசம் பிறந்திருந்தா கூட எலிஜிபிள் தான், ஓகேவா? Not after. அதே மாதிரி ஆஃப்டர் டூ தௌசண்ட் சிக்ஸுக்கு மேலே பிறந்தவங்களா இருக்கக்கூடாது, ஓகேவா? All candidates. Then if a candidate is eligible for age relaxation on more than one ground, he bar she will get the maximum amongst the relaxation which he bar she is eligible. ஓகேவா? தென் முக்கியமான விஷயம் essential qualification. The list of essential qualification is given in annexure A. Okay, so ஒரு நல்ல ரெகக்னைஸ்ட் இன்ஸ்டியூட்ல இருந்தோ யூனிவர்சிட்டியில இருந்தோ நீங்க உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை முடிச்சிருக்கணும் on or before Nineteen two two thousand twenty four, அதாவது நைன்டீன் டு நைன்டீன்த் ஃபெப்ரவரிக்கு முன்னாடி உங்களோட ஃபைனல் ரிசல்ட் வந்து உங்களோட overall marks, overall total percentage இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். At least final mark sheet வாங்கலைன்னா கூட உங்களோட ஸ்கோர், செமஸ்டர் மார்க்ஸ் இது தெரிஞ்சிருந்தா கூட you are eligible. சரியா? ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க not eligible. தென் ஃபீஸை பற்றி பார்ப்போம். You are ஓபிசியா இருந்தா five hundred fees and S C, S T, ex serviceman, female, transgender, minority community, E B C இவங்களுக்குலாம் two fifty rupees fee. Okay, so C B T one attend பண்ணி முடிச்ச பிறகு ரீஃபண்ட் பண்ணுவாங்க. அதுல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரீஃபண்ட் ஆகும். ஓகேவா? இவங்களுக்கு டூ ஃபிஃப்டியுமே ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. Okay, then mode of payment இதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணும்போது பார்ப்போம் தனி வீடியோவில். ரிசர்வேஷன் பற்றி சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். ஓகேவா? ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? ஏஎல்பிக்கு ஒரு ஆர்ஆர்பிக்கு தான் அப்ளை பண்ணுவீங்க. ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஒரு எக்ஸாம், செகண்ட் ஸ்டேஜ் ஒரு எக்ஸாம், சிபிஏடின்னு சொல்லுவாங்க, இதுதான் சைக்கோ டெஸ்ட். சரியா? சைக்கோ டெஸ்ட் இருக்கும் for A L P. Document verification D V, medical examination டிவிக்கு அடுத்த நாளே இருக்கும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் சிபிடியில் பெருசாக நான் சிலபஸ் டிஸ்கஷன்லாம் இதில் பண்ணலை. சரியா? உங்களுக்கு நான் ஸ்ட்ராட்டஜி வீடியோ தனியாக தரேன், அதில் சிலபஸ் டிஸ்கஷன் எல்லாமே பார்த்துலாம். C B T one will only be screening exam. அதாவது சிபிடி ஒன் ஃபைனல் செலெக்ஷனுக்கு உதவாது. அதாவது உதவாதுன்னு சொல்றதை விட ஃபைனல் செலெக்ஷனுக்கு அந்த மார்க்கை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. சிபிடி ஒன் சிபிடி டூக்கு போறதுக்காக அந்த பதினஞ்சு மடங்கா அதுல ஒரு ஆளா நீங்க உள்ள போறதுக்காக C B T one. Marks of C B T one shall not be counted while preparing the final panel. சரியா? தென் ஸோ இதெல்லாம் பெருசாக நமக்கு தேவையில்ல. பேட்டர்ன் அண்ட் சிலபஸ், அறுபது நிமிஷம் எக்ஸாம் நடக்கும், எழுபத்தஞ்சு கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க். ஸோ எழுபத்தஞ்சு கொஸ்டினுக்கு எழுபத்தஞ்சு மார்க். ஓகேவா? ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க். நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு ஒன் பை த்ரீ. ஸோ ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா zero point three three mark கம்மியாகும். நார்மலைசேஷன் பண்ணுவாங்க ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும். சரியா? தென் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mathematics, maths, then reasoning, then science, then general awareness. அதாவது கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ்ல சிக்ஸ்டி ஃபைவ் மார்க்ஸ்க்கு மேக்ஸ், ரீசனிங் அண்ட் சயின்ஸ் மட்டுமே கேட்பாங்க. எப்படி? செவன்டி ஃபைவ்ல சிக்ஸ்டி ஃபைவ் மார்க்ஸ்க்கு மேக்ஸ், ரீசனிங் அண்ட் சயின்ஸ் மட்டுமே வரும். ஜென்ரல் அவேர்னஸ்க்கு பத்து மார்க் தான். ஓகே, இதையும் நான் வந்து உங்களுக்கு சிலபஸ் டிஸ்கஷன்ல டீட்டெயிலாக சொல்றேன். ஏன்னா இதுலயே நம்ம ஜஸ்ட் நோட்டிஃபிகேஷனை பத்தி மட்டும் பார்ப்போம். Then second stage C B T, short listing of candidates for C B T two shall be done R R B wise and community wise as per their normalised mark. So அதை வச்சு சிபிடி டூக்கு பதினஞ்சு மடங்கு பேர் எடுப்பாங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க. Then pattern and syllabus of C B T two வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி டூ ரெண்டு பார்ட் ஏ ஒரு எக்ஸாமாக நடக்கும், பார்ட் பி ஒரு எக்ஸாமாக நடக்கும். ஒரே நாள் அப்பப்போவே back to back part A part B ரெண்டுமே வச்சிருவாங்க, தனித்தனி நாட்கள் இல்லை. ஓகேவா? சிபிடி டூல இந்த மாதிரி இருக்கும். மொத்தமாக two hours and thirty minutes, totally hundred and seventy five questions.
ஜாபை டிசைட் பண்ணும். சரியா? இந்த எக்ஸாம் அதுலயும் பார்ட் ஏ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்? பார்ட் ஏ வச்சு தான் உங்களோட ஸ்கிரீனிங், அதாவது பார்ட் ஏ வச்சு தான் நீங்க சைக்கோ டெஸ்ட்டுக்கே போவீங்க. பார்ட் பி என்னது? Qualifying nature. Part பியில் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ல நீங்க தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கரெக்டாக போட்டுட்டீங்கன்னா போதும். எழுபத்தஞ்சில் நான் போட்டேன்னா twenty six point two five something வரும்னு நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டா. இவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்னா போதும், பார்ட் பியில் நீங்கள் செலக்டட். பார்ட் ஏல தான் மேக்ஸிமம் மார்க் எடுக்கணும், அதில் தான் காம்படிஷன். அதை வச்சு தான் கட் ஆஃப்னு வைங்களேன், சிபிடி டூவோட கட் ஆஃப் டிசைட் ஆகும். இதையும் நான் சிலபஸ்ல உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ எந்தெந்த சப்ஜெக்ட்ல என்னென்ன சாப்டர்ஸ்லாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை பத்தியும் நான் உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி வீடியோல கிளியரா சொல்றேன். சரியா? அண்ட் செகண்ட் ஸ்டேஜ் சிபிடியை பொறுத்த வரைக்கும் இதே மேக்ஸும் இதே ரீசனிங்கும் நீங்க காமனா படிப்பீங்க. அதாவது ஸ்டேஜ் ஒனுக்கு என்ன மேக்ஸ் அண்ட் ரீசனிங் படிச்சீங்களோ அதே தான் ஸ்டேஜ் டூக்கும் நீங்க படிப்பீங்க. பார்ட் ஏல ஒரே ஒரு சப்ஜெக்ட் புதுசா உங்களுக்கு வரும், basic science and engineering. Basic science and இன்ஜினியரிங்கும் stage ஒன்னுக்கு படிக்கிறீங்க இல்லையா, ஜென்ரல் சயின்ஸ், அதுவும் டோட்டலாக டிஃப்ரெண்ட். ஸோ இந்த basic science and engineering completely I T I syllabus ஃபோக்கஸ்டாக இருக்கும். சரியா? அதை பற்றியும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், don't worry. Then syllabus for part B, இதை பற்றியும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஸ்ட்ராட்டஜி வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் பார்த்தா நல்லா இருக்காது, வீடியோவும் லென்த்தாக இருக்கும். தென் பார்ட் பியில் என்னென்ன குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கிறவங்க என்னென்ன ட்ரேடை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இங்கே கிளியராக சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் வச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற ட்ரேடை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். தென் ஸ்டேஜ் டூவும் முடிச்சிடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிபிஏடி, அதாவது computer based aptitude test. So சிம்பிளாக சொல்லணும்னா சைக்கோ டெஸ்ட் நடக்கும். ஓகேவா? Candidates equal to eight times. So மொத்த வேகன்சியில் எட்டு மடங்கு பேரை சிபிஏடிக்கு கூப்பிடுவாங்க ஏஎல்பி வேகன்சியில். ஓகேவா? And for each notified community category category wise கூப்பிடுவாங்க. Shall be shortlisted for C B A T on the basis of their marks in part A of C B T two. Part ஏல நீங்க எடுக்கிற மார்க் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஜாப் டிசைட் பண்ணும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. And application of reservation rules provided they qualify in part B of C B T two. சரியா? தென் விஷன் சர்டிஃபிகேட் நீங்க ப்ரொடியூஸ் பண்ணணும். அந்த சைக்கோ டெஸ்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும், இதுலயே இருக்கும் அந்த ஃபார்மேட். சரியா? அந்த ஃபார்மேட் கொண்டு போய் அவர் ஏ ஒன் ஸ்டாண்டர்ட் நீங்க இருக்கிறீங்களான்னு செக் பண்ணி சிக்னேச்சர் பண்ணி கொடுத்துருவாரு. ஓகேவா? சீல் எல்லாம் போட்டு. It is mandatory to clear each battery test bar section of C B A T separately to qualify. So C B A T இந்த சைக்கோ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் குவாலிஃபைங் நேச்சர் அதிக மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்க ஒவ்வொரு பேட்டரி டெஸ்ட்லையும் குவாலிஃபை ஆனீங்கன்னா போதும். C B A T shall be only in English and Hindi. யாரும் வரி பண்ண வேணாம். மற்ற எல்லா ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாமும் தமிழ் தமிழில் மெஜாரிட்டியாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தமிழ் தான், தமிழில் இருக்கும். பட் இந்த C B A T English and Hindi. So C B A T அந்தளவுக்கு நீங்கள் நிறைய படிக்கிற மாதிரி கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் இருக்காது. ஸோ இங்கிலீஷ்லேயே இருந்தாலும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. சரியா? ஸோ அதுக்கான சிலபஸை வந்து ஆர்டிஎஸ்ஓ வெப்சைட்ல கொடுத்துருப்பாங்க. இதை நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, தென் உங்களோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அப்பான் எல்லா சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் கரெக்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா டிவிலலாம் எந்த ப்ராப்ளமும் வராது. சரியா? How to apply இதை பற்றின பிரச்சனை வேணாம். ஒன்ஸ் அப்ளிகேஷன் லிங்க் ஓப்பன் ஆகி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணால் நானே உங்களுக்கு எல்லாத்தையுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிடுவேன். சரியா? கைட்லைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் டு கால் லெட்டர் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. தென் குவாலிஃபிகேஷன் ஆல்ரெடி நான் கிளியராக சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கு யாரெல்லாம் eligible, minimum qualification S S L C compulsory, அதாவது டென்த் ப்ளஸ் ஐடிஐ. இந்த ஐடிஐங்கிறது நீங்கள் ப்ரைவேட் ஐடிஐல படிச்சிருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் ஐடிஐல படிச்சிருக்கலாம், இல்லை ரயில்வேல அப்ரெண்டிஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இவங்க எல்லாருமே எலிஜிபிள். ஆனால் ட்ரேடு முக்கியம். ஒன்று நீங்கள் ஃபிட்டர், இல்லை எலக்ட்ரிஷியன், இல்லை instrument mechanic, millwright, maintenance mechanic, electronics mechanic, mechanic motor vehicle M M V, wireman, tractor mechanic, armature and coil winder, mechanic diesel, heat engine, turner, machinist, refrigeration and air conditioning mechanic. இதில் ஏதாவது ஒரு ட்ரேட்ல நீங்கள் ஐடிஐல முடிச்சிருக்கணும். ஆர் இது இல்லை அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டென்த் பிளஸ் ரயில்வேல ஆக்ட் அப்ரெண்டிஸ் இந்த சொல்லியிருக்கிற ட்ரேட்ல பண்ணியிருக்கோம். ஆர் ஸோ இதுலயே பாருங்க, சப்போஸ் நீங்க ஐடிஐயோ இல்லை அப்ரெண்டிஸோ வெல்டர், பெயிண்டர் ட்ரேடெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா இதுல இல்லை. சரியா? பெயிண்டர், கார்பெண்டர், ஓகேவா? அந்த மாதிரி சில ட்ரேட் not eligible. மூணாவது கேட்டகரி, நீங்க S S L C tenth plus diploma. Diploma இதுல மெக்கானிக்கல்ல, எலக்ட்ரிக்கல்ல, எலக்ட்ரானிக்ஸ்ல, ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்ல. டிப்ளமால நான் லேட்டரல் என்ட்ரி ப்ரோ, டேரக்டா நான் second year eligible, no problem. சரியா? அடுத்து combination of various streams of these engineering disciplines from a recognized university, uh, recognized institution in lieu of I T. So நீங்க இன்ஜினியரிங் டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமா படிச்சிருந்தாலும் சரி, இந்த ட்ரேட்ல அதாவது டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் அவங்களுக்கு இருக்கணும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், ப்ரோ நான் வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணியிருக்கேன், பிஇ சிவில் பண்ணியிருக்கேன். சாரி, நீங்க எலிஜிபிள் இல்லை, டெக்னிக்கலுக்கு கீழே வரணும். அதாவது இவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இல்லை ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங். ஓகே, கம்பல்சரி ஒரு டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் தேவை. ஓகேவா? தென் வேகன்சிஸ் பத்தி ரொம்ப அப்செட் ஆகாதீங்க. டெஃபினட்டா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். சரியா? ஸோ மற்றபடி மீதி எல்லாம் சர்டிஃபிகேட் ஃபார்மேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு நமக்கு இப்போதைக்கு நெசசரி இல்லை. சரியா? ஸோ ஏஎல்பி ப்ரிப்பரேஷனை யாரும் நிறுத்திட வேண்டாம், யாரும் எதுவும் அப்செட் ஆக வேண்டாம். சரியா? ஸோ ஏஎல்பி ப்ரிப்பரேஷன் ஸ்டார்டிங்கில் எப்படி பண்ணிட்டு இருந்தீங்களோ அதை விட பயங்கரமாக பண்ணுங்க. Strategy video and class videos ரெகுலராக வரும். அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you friends.